உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வு தீபாவளி அன்று மாலை நான்கு மணிக்கு நடந்த நிகழ்வை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அந்த மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு, இந்த காணொலி நம்ம இதற்கு முன்னாடி போட்ட காணொலியை பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஊரில் இருக்க பெண்மணி முதற்கொண்டு தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு குறிப்பாக ஒரு நான்கு பேரை மட்டும்தான் சொல்கிறாங்க. ஒரு மூணு குடும்பத்தை வந்து சொல்கிறாங்க. இவங்கனால தான் இங்கே வந்து சிக்கல் வந்தது, இது சமூக பிரச்சனையே சகோதரியெல்லாம் வந்து பேசுனாங்க. ஆனால் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து இது இங்கே சமூக பிரச்சனையாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்க பேசின ஆடியோ அப்படின்றது, அந்த ஆடியோ போகிறேன் கேளுங்க. ஆனால் நாதிநாராயணா விட்ட தொடர்பு கொண்டு நம்ம பேசணும். மறுபடியும் பேசும்போது அண்ணன் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. தம்பி, இந்த இரு சமூகங்கள் பிரச்சனை இல்லாத அளவிற்கு கண்டிப்பாக என்னோடய பொறுப்பாளர்களை அங்கே அனுப்பிச்சு இனிமேல் இந்த மாதிரி சிக்கல் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் தம்பி அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அண்ணன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம இதை கடந்து செல்வோம். அதே போல் ஒரு விஷயம் நான் இதில் இந்த காணொலி வாயிலாக வந்து நான் மென்ஷன் பண்ண நான் கடமைப்பட்டிருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, அந்த அக்கா ஒரு அக்கா வந்து ஒரு பதிவு வந்து சொன்னாங்கல்ல, எங்கள் அகமுடையார் சமூகத்தை பற்றி அவதூறாக பேசுனாங்க, அசிங்கமாக பேசுனாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இவங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சாதி ரீதியாக பேசின வீடியோக்கள் இருக்குது. அதை நம்மளால் பதிவு செய்ய முடியும். ஏன்னா நம்ம அது விரும்பலை. ஏன்னா அவங்க மேலே வந்து வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படும். ஏன்னா அவங்க மகனும் வந்து ஏதோ வேலை செஞ்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அவங்களோட தொழில் பாதிக்கக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில், இதே எண்ணம் வந்து மற்றவங்களுக்கு இருக்குமா என்னன்னு தெரில, அந்த எண்ணத்தில் நான் அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்ய வந்து விரும்பலை. இதற்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம். அது கட்டைய பகுதியில் வந்து நடந்த விஷயத்தை, அது என்ன காரணம்னா தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு அப்பாவி இளைஞர் மீது வந்து வன்மத்தை திணிச்சனால நாங்கள் அந்த வீடியோ பதிவு செஞ்சதற்கான சூழல் ஏற்பட்டது. இப்போவும் நாங்கள் அந்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம். ஆனால் இருந்தாலும் அவர்கள் மீது வந்து பிசிஆர் ஆக்ட் வந்து பதிவு செய்யறக்கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அதனால் நாங்கள் அந்த வீடியோ வந்து பதிவு செய்ய விரும்பலை. எங்கள் இளைஞர்கள் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் மறுபடியும் இந்த கிராம மக்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இந்த இரண்டு சமூகங்களும் சகோதரத்துவமாக பழகுங்க, நட்பின் ரீதியாக பழகுங்க. தேவையில்லாமல் தனிநபர் பிரச்சனைக்கு சமூகமாக சாதியாக இங்கே இருவருமே நிற்கக்கூடாது என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இப்போ அந்த ஆடியோவை கேட்கலாம். ஹலோ
ஹலோ அண்ணே, வணக்கம் அண்ணே.
ஆ வணக்கம் பிரதர், சொல்லுங்கள்.
அண்ணே, விருதுநகர் மாவட்டம் கீழ அலையனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்கண்ணே.
சரிங்க.
அண்ணே, நம்ம ஊர்ல இருந்து தீபாவளிக்கு முத நாள் ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிச்சுங்கண்ணே.
சரியா.
அந்த மக்கள் அந்த பே அவங்க ஃபேமிலியோட அந்த பால்வாடிக்கு முன்ன இடம் இருக்குண்ணே, பொது இடத்துல இருந்து அவங்கள வெட்டு போட்டாங்கண்ணே.
சரியா.
அவங்க குடும்பம் குடும்பமா வெட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே இப்போ இதாகலண்ணே.
ஆ.
நம்ம பையன் ஒரு பையன் ஒரு வேட்டு போட்டுட்டாப்லண்ணே.
ஆ.
அதுக்கு அந்த அக்கா அந்த அக்கா மையங்க எல்லா பேரும் மருமைங்க எல்லா பேரும் சேர்ந்து அசிங்க அசிங்கமா அவங்க தானே நம்மளை வச்சிருக்காங்கண்ணே.
ஆ. தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில பேசினாங்களோ?
ஆ தனிப்பட்ட முறையில வாய்க்கு வராதெல்லாம் பேசுனாங்கண்ணே.
ஆ.
பேசிட்டு நீங்கெல்லாம் ஆம்பளையா ஆகணும், ஒருத்த ஒருத்தனா வெட்டணும்டா குத்தணும்டா அப்படின்லாம் பேசுனாங்கண்ணே.
ஆ.
அதெல்லாம் நம்ம மக்களுக்கு கண்டுக்கல, ஏன் இப்படி பேசுறாங்கன்ட்டு.
ஆ.
ஆனா அந்த அக்காங்களுக்கு இன்னைக்கு பார்த்தா நம்ம பையன் வந்து இந்த அகமுடையார் சமூகம் வந்து பாருங்கடா மோதி பார்ப்போம்டா அப்படின்னு சொன்னதாக தப்பான வார்த்தையை அவங்களுக்கு வந்து கொண்டு போறாங்கண்ணே.
அ. ஆமா. அந்த பிஎம்டி மீடியால போட்டிருந்த.
ஆமா, அந்த பிஎம்டி மீடியாவில் போட்டுருக்காங்கண்ணே. அந்த அக்காங்களை நான் வன்மையா கண்டிக்கிறேண்ணே. அதெல்லாம் தப்பான செயல்ண்ணே.
ஆ இப்ப அந்த பகுதியில வந்து அந்த ஊர்ல யார் யாரெல்லாம் இருக்கா?
ஒரு த அண்ணே, தேவேந்திர குல வேளாளரும் அகமுடையார் இருக்கோம்ண்ணே.
ரெண்டு பேர் இருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
ம்.
ஆ, அப்படி இருந்தாலும் கூட ஒரு நல் நல்ல நட்பாவோ அன்பாவும் தானே, சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அண்ணன் தம்பி மாதிரி தானே பழகிட்டு இருந்தோம்ண்ணே. ஒரு தாய் பிள்ளை மாதிரி தானே இருந்தோம்.
சரியா.
இந்த நம்ம எங்க ஊருக்கு ஒரு ரேஷன் கடை வேணும்ட்டு இந்த பஸ் ஸ்டாண்டு முன்னே முன்னாடி கோயில் இருக்குண்ணே.
சரியா.
அங்க வந்து எங்களுக்கு அங்க வேணும்னு சொன்னது நமக்கு கவுன்சிலரு பிரசிடண்ட் எல்லா பேருமே அவங்ககிட்ட கேட்டு சேசிப்பு கொண்டு வந்து
ம்.
க்ளீன் பண்ணி அந்த இடத்த கேட்டபோது அந்த மக்கள்கள்லாம் அங்கே உள்ள மக்கள்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சு ரொம்ப போரா போராட்டம் பஸ்ஸெல்லாம் மறிச்சு போராட்டம் பண்ணாங்கண்ணே.
ம். ம்.
அது நம்ம மலாந்தி எஸ்ஏ சார்பு ஆய்வாளர் வந்து அதெல்லாம் தடுத்துட்டாரு. இப்படிலாம் செய்யக்கூடாதுங்க, பஸ்ஸெல்லாம் மறிக்கக்கூடாது, சட்டப்படி போங்க அப்படின்னு சத்தம் போட்டு விட்டாங்கண்ணே.
ம்.
அப்புறம் நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து ஒரு ஒரு மாசமாகி அந்த மனுக்கு ஒரு ஒரு இதுவும் கிடைக்கும், ஒரு ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கலண்ணே.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காரியாவட்டி தாசில்தார் அவர்களை சந்திச்சோம்ண்ணே.
சரியா.
அங்கே சந்திக்கும் போது அவங்களும் போங்க, நாங்கள் பத்து நாள் கழிச்சு வாரேன் அப்படின்னாங்கண்ணே.
ம்.
அப்புறம் மறுபடியும் தீபா அதான் தீபாவளிக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வரும், பயங்கரமான ரெண்டு மக்களும் மோதல் வர மாதிரி ஆகி போச்சுங்கண்ணே.
சரி. ஆமா, அந்த வீடியோ கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. நான் அத பெருசுபடுத்த வேணாம். நீங்க வந்து இன்னைக்கு சின்ன சின்ன சத்தம் போட்டுக்கிறீங்க. நாளைக்கு ஒரு ஊருக்குள்ள முகத்த பார்த்துக்கணும் வேணாம்னு நான் தான் சொன்னேன். நானும் போடல.
ஆமாண்ணே ஆமாண்ணே, கண்டிப்பா உண்மைதான் உண்மைதானே. அது வந்து ஏன் தெரியுமா, அந்த அக்கா அங்க வந்து தப்பா பேசுறாங்களா, இந்த மாதிரி அகமுடையாரெல்லாம் வாங்கடா அப்படின்னு நம்ம அவங்க பேசுற மாதிரி அது
இல்ல அது தேவையில்லாத ஒரு விஷயம் இல்ல. இப்ப நீங்க நெனச்சா கூட இப்ப இந்த ஆடியோல வந்து இந்த மாரி சாதிய சொல்லி கேவலமா இப்ப இடையில பேசுனாங்க, நேத்து பேசுனா கூட நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க அந்த இத சொல்ல மென்ஷன் பண்ணலைல்ல. ஏன்னா சொல்லாத விஷயத்த அது அந்த அவங்கள நீங்க எதுவும் வேற எதுவும் பேசியிருந்தீங்களா? இந்த மாரி விஷயம் எதுவும்?
இல்ல இந்த மாதிரி விஷயம் வேற எதுவுமே நம்ம வந்து பேசுனது கிடையாதுண்ணே.
இல்ல அதாவது அகமுடையார் சமூகம் குறித்து எதுவும் பேசியிருக்கீங்களான்னு கேட்டேன்.
இல்ல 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 நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் அந்த இடத்துல ஸ்பாட்ல இருந்தேன், நான் நான் இருந்தேனே.
ம்.
என்ன நடந்ததுன்னு தெரியுமே, ஒரு வேட்டு போட்டதுக்கு அவங்க ஃபேமிலி மொத்தம் அந்த அக்கா அவங்க குடும்பமே அவ்வளோ.
ம். சரி. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, வேட்டு வந்து இப்ப நம்ம பகுதியில போடாம ஏன் நீங்க அவங்க இருக்க பகுதியில போய் போட்டீங்களா?
இல்லைண்ணே, அவங்க இருக்க பகுதியில போடலானே.
ஆ.
அவங்க இருக்கிறது பால்வாடி, ரெண்டு பால்வாடி இருக்குண்ணே, அங்கிட்டு இங்கிட்டுண்ணே. நம்ம நம்ம ஆள் ஒரு ஆள் கடை வச்சிருக்காருண்ணே.
சரி.
அந்த கடைக்கு அந்த பக்கம் தானே போய் போட்டோம்னா அவங்க வீட்டுக்கிட்டயோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணுமோ அப்படிலாம் கிடையாதுண்ணே.
சரி.
நான் அந்த பக்கம் ஏதாவது வண்டியில் வந்துட்டுனா ஒரு ரெண்டு பேரும் வேட்டு போட்டாங்கண்ணே.
சரி.
அப்ப சரி பொது இடத்துல அங்கிட்டு தானே தள்ளித்தானே போடுறாங்க, இவங்க இங்கிட்டு போடுறாங்களே, எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் வண்டி திருப்பவங்களும் அவங்க சவுண்டு விட்டாங்கண்ணே. அசிங்க அசிங்கமான கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டாங்கண்ணே. அவ்வளோ அவங்க வேட்டு போட்டா மட்டும் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், மற்றவங்க வேட்டு போட்டா அவங்களுக்கு அவ்வளோ வஞ்சகமா இருக்காங்கண்ணே.
ம்.
அது ஏன்டே தெரியல, எல்லாமே ஒரு மக்கள் தானே.
ம்.
ம்.
நான் பொது இடத்துல வந்து
இல்ல அது ஒரு சில இடங்கள்ல இந்த பெ பொம்பள ஆளுங்க அதான் பிரச்சனைலாம் வரும். அந்த பெரியவங்க நல்லா சும்மா சம்மந்தமே இல்லாம கடைசியில ஆம்பள ஆளு வந்து பெரிய பிரச்சனை ஆகுறதுக்கு இந்த பொம்பள ஆளு ஒரு காரணமா இருப்பா. அது எ எல்லா சமூகத்திலயுமே.
இல்லைண்ணே, அவர் அந்த அக்கா கூட மையங்களாம் நல்லா படிச்சவர்.
ஆ.
அந்த அக்கா மையம் நல்லா படிச்சவர், இதே பேங்கில் மேனேஜரா இருக்காப்ல, எல்லாம் இருக்காப்ல. அவருக்கே அந்த ஒரு புத்தியை கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா?
ஆ.
இப்ப நான்லாம் படிக்காதவங்க, ஏ போயா என்ன அசிங்கமா பேசுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகாது. நம்ம வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இதுல இருக்க டென்ஷன்ல அசிங்கமாவோட பேசிடுவாங்க. நம்ம மக்கள்ல இருந்து அந்த வார்த்தை வரவே இல்லை.
ம். ம்.
முத வந்து இழுத்து முத இந்த பிரச்சனைக்கு வர காரணமே அந்த அக்காங்க, இந்திரா தேவி அக்காங்க தான்.
ஆ.
அவங்க குடும்பம் டோட்டலா வந்து அசிங்கமா பேசுனாங்க.
யா. ஆ.
அசிங்கமா பேசுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அவங்க எதுக்குங்க அசிங்கமா பேசுறாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு வந்தீங்க, நீங்களாம் படிக்கிற பசங்க இப்போ போங்கப்பா அப்படின்னு நம்ம சத்தம் போட்டு அனுப்பிட்டாச்சுங்கண்ணே.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த அவங்க என்ன ஆச்சுன்னு தெரியல, அதெல்லாம் பயங்கரமான மோதல் சூழ்நிலை உருவாயிருச்சுங்கண்ணே.
ம்.
அதெல்லாம் வந்து ச அந்த நம்ம காவல்துறையினர் வந்து அங்கிட்டு அங்கிட்டு மக்களை இதெல்லாம் வைக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி விட்டாங்கண்ணே.
ம். ம்.
இப்போ என்ன தெரியுமா, அந்த பஸ் ஸ்டாண்டு கோயிலுக்கு இருக்க இடத்த வந்து ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நாங்கள் சட்டபூர்வமாக கோட்டாட்சியர் அவர்கள் நம்மளுக்கு உத்தரவு கொடுத்து நம்மளுக்கு உறுதிமொழி கொடுத்துட்டாங்கண்ணே.
சரி.
அதை வந்து சட்டப்படி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றிட்டு வந்துகிட்டு இருக்காங்கண்ணே.
சரி.
இவங்க அந்த பால்வாடி முன்ன போல அந்த இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை இடத்து ஒரு அஞ்சு சென்ட் இருக்கும்.
ம்.
அந்த அஞ்சு சென்ட் இடத்த வந்து நாளைக்கு வந்து நம்ம இடத்த பிடுங்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயந்த காரணத்தினால வந்து இந்த பிடிஎம் என்ன என்ன மீடியம் சொன்னீங்க,
ம். ம். பிஎம்டியா?
பிஎம்டி மீடியாவில் வந்து அந்த அக்காங்க வந்து இந்த அகமுடையார் சம்பளம்லாம் வெளியே வாங்க, ஆம்பளை ஐம்பளான்னு சொல்றாங்க.
ம்.
அது வந்து இதுல இருக்கிற இந்த தேவேந்திர குல வேளாளரும் அகமுடையார் இளைஞர்களும் மோதல் தூண்டுற போக்குல இருக்குது.
ம். ம்.
நான் அந்த அக்காங்க பேசினேன், வன்மையா கண்டிக்கிறேனே.
ஆ.
அவங்க வெட்டு போட்டது இவங்க வெட்டு போட்டதும் ஒரு இருபது இருபது முப்பது அடி இருக்குமே.
ஆ.
இப்ப வந்து அவங்க வந்து கடை, அவங்க வந்து அந்த பால்வாடி முன்ன கடை இருக்குன்னா அந்த கடை முன்ன குடிசை தான் போட்டிருக்காங்க, முன்ன கிடுகு தான் போட்டிருக்காங்க.
ம்.
அவங்க அப்படி வேட்டு போட்டா அந்த கிடுகு மேல அவங்க போட்டு வேட்டு தீ பிடிச்சிருந்தா அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து அவங்களுக்கு இதுக்கு நம்மளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி இருக்குமே.
ம்.
அப்படி அந்த அப்படியே அந்த பெரிய அந்த பிள்ளை வேட்டு போடுற அளவுக்கு அந்த பிள்ளைய பெரிய பிள்ளைய கிடையாதுண்ணே.
ம்.
சும்மா ஒரு நார்மலான கை குழந்தைய தானே, கொஞ்சம் சின்ன பிள்ளை தானே, வெட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு இது இல்லாதவங்கண்ணே, சின்ன பிள்ளைய ரொம்ப.
ம்.
இந்த அக்காங்க வந்து அதைத்தான் நாளைக்கு இந்த இடத்துலையும் கோட்டாட்சியர் வந்து எடுத்துருவாரோ, இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு அகட்டிடுவாரோ அப்படின்னு பயத்துல அந்த மீடியாவில் வந்து இரு இரு இளைஞர்கள்
ம். ஆ. ம். இல்லையே அப்ப நான் என்ன கேட்கிறேன், எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, தீபாவளிக்கு இப்ப நீங்க எனக்கு வீடியோ அனுப்பிச்சது வந்து, அ தீபாவளிக்கு நடந்த பிரச்சனைன்னு சொல்றீங்க. இன்னைக்கு அந்த பெண்மணிகள் வந்து அந்த அம்மாலாம் வந்து ஒரு அ ஒரு யூடியூப் சேனல்ல வர சொல்லி அவங்க இன்டர்வியூ குடுக்குறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
ஆஹ் அது காரணம் தானே. அது என்ன காரணம் தானே, அந்த இடம் வந்து ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குண்ணே. அவங்க இப்போ மொத்தத்துக்கு வந்து அதுல வந்து ஒரு அறுபத்தொரு சென்ட் எவ்வளவு இருக்குங்கண்ணே.
ம்.
அது அறுபத்தொரு சென்ட்ல இருந்து அந்த காலி இடம் நம்ம மக்களுக்கு வந்து ஒரு டிப்பு போராட்டம் பண்ணா தீபாவளிக்கு
இப்ப நீங்க அ இப்ப ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் தான் கேட்கிறேன். அதாவது ஆக்கிரமிப்பு பட்ட நிலங்கள வந்து அத அகற்றணும் அப்படின்னு இப்ப நீங்க போராடுறனால, இந்த மாரி இந்த கம்யூனிட்டி வந்து எங்கள வந்து இப்படி பேசுறாங்க, வம்புக்கு இழுக்கிறாங்கன்னு அப்படி பேசுனாங்களா? பேசுறாங்களான்னு கேட்கிறேன்.
ஆஹ் அதே தான் அதே தான் அந்த அப்படித்தானே பேசுறாங்கண்ணே.
ஆ. ஆ. இப்ப அந்த ரீசனுக்காண்டி தான் இப்ப அந்த தம்பி ஆறுமுகத்த வர சொல்லி இப்போ அவங்க சேனல்ல வந்து இன்டர்வியூ குடுத்துருக்காங்க. அப்படித்தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே கண்டிப்பா கண்டிப்பா அதானே அதானே.
அதான் கேட்கிறேன். ஏன்னா தீபாவளிக்கு நடந்த பிரச்சனைங்கிறீங்க. இன்னைக்கு தம்பி ஆறுமுகம் வந்து அங்கே வீடியோ எடுத்து போடுறதுக்கான காரணம் என்ன? அதில ஒரு கா இது இருக்குல்ல. அதான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. அதுல ஏன் தெரியுமாண்ணே அவங்களுக்கு வீடியோ போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம். அப்ப நம்ம ஒரு பத்து சென்ட் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கோமே.
ம். சரி ஒண்ணும் இல்ல. நான் இது இது சம்மந்தமா நான் நான் அண்ணன்ட்ட வந்து ஆதிநாராயண அண்ணன்ட்ட வந்து நான் பேசுறேன். ஏன்னா அண்ணன் வந்து நல்ல மனிதர். சரிங்களா? அதாவது வந்து ரெண்டு சமூகமும் வந்து இணக்கமா இருக்கணும்னு தான் அவர் விரும்புவார் தவிர்த்து வந்து, பிரச்சனைய ஊதி பெருசாக்கணும்னு நினைக்க மாட்டாரு.
ஆ சரிங்கண்ணே. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணே.
அண்ணன்ட்ட நான் சம்ம இது சம்மந்தமா பேசுறேன். பேசிட்டு நான் அதுக்கப்புறம் என்னோட கருத்த வந்து நான் பதிவு செய்றேன்.
சரிங்கண்ணே.
சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணே.
அதுக்கப்புறம் நான் பேசிட்டு நான் என்னன்று பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த ப சம்மந்தமா நான் ஓரலா வந்து இப்ப நான் ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். சரிங்களா?
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
அது என்னன்னு அண்ணன்ட்ட பேசிட்டு நான் அதுக்கப்புறம் என்னன்றத நான் முழுமையா கேட்டு அது சம்மந்தமான க கருத்த நான் பதிவு பண்றேன். சரிங்களா? இந்த உங்களோட ஆடியோ நான் வந்து கொண்டு போலாமா வெளியில?
கண்டிப்பா கண்- கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணே. நம்ம வந்து எந்த தவறும் செய்யலண்ணே.
சரிங்க, சரிங்க. சரிங்க, சரிங்க, சரிங்க.
நம்ம மேல தப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படி நம்ம மேல தப்பு இருந்தாலும் அவங்க ஆறது அவங்க நம்ம மேல தப்பு இருந்தா நீங்க இப்படிதான் தப்பு செஞ்சிருப்பீங்க அப்படின்னு ஒரு இங்கிட்டு ஒரு பத்து பெருமை அங்கிட்டு பத்து பெருமை பேசட்டும்னே. அதெல்லாம் பேசாம தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோ போட்டு இருக்கு.
ஆ. இல்லையா இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அங்க அந்த வீடியோ அனுப்பிச்சதுல ஒட்டுமொத்த ரெண்டு பக்கம் ரெண்டு தரப்புல இருந்துமே ரெண்டு மக்களும் வந்து நின்றுருக்கீங்க. சரியா? பிரச்சனை இழுத்துருக்கீங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கூட சண்டை போட்டுக்கலாம்னு வைங்களேன்.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அது நடந்து முடிஞ்ச விஷயம் தானே. இப்ப அந்த நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப அந்த மீடியால வந்து அ இன்டர்வியூ குடு அவங்க பேட்டி குடுத்தாங்கல்ல.
ஆமாண்ணே ஆமாங்கண்ணே.
அவங்க எல்லாமே இருக்கக்கூடிய அந்த நிலத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணவங்களா?
இல்லண்ணே அவங்க எல்லா பேருமே ஆக்கிரமிப்பு இல்லண்ணே. இப்ப வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் தாங்கண்ணே. ஒரு ஒரு
இல்லையா? அதுல ஒரு நாலு, அஞ்சு பேர் வந்து வீடியோல வந்து பேசியிருக்காங்க.
ஆமாங்கண்ணே.
இப்ப அவங்க எல்லாருமே வந்து இவங்கனால எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த மாரி ச சாதி பேர சொல்லி இது பண்ணாங்க அப்படின்ற மாரி பேசுறாங்க.
இல்லண்ணே அப்படி ஆ ஆ
அதான் கேட்கிறேன் இவங்க ம்.
இல்லண்ணே. அதுல வந்து இந்த முதல் பேசினா ஒரு ஒரு ஐயா ஒண்ணு பேசினாங்களாண்ணே.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு அக்கா ஒரு அக்கா ஒண்ணு பேசினாங்களாண்ணே.
ஆமா, ஆமா. அந்த அக்கா வந்து பேசுனாங்க.
அந்த ஆ, அந்த அக்காங்க பேர் வந்து இந்திரா தேவி அக்கா.
சரி.
அவங்க வந்து அவங்கள அந்த ஆக்கிரமிப்பு இடத்துலயும் கொஞ்சம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
நாளைக்கு நம்ம இடமும் போயிருமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மீடியால புரிதல் இல்லாம வந்து மீடியாவில் வந்து பரப்புறாங்க.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு இன்னொரு வருஷம் புழங்கினாலும் சட்டப்படி நாங்க வந்து சட்டப்படி போராடணும்னே.
ம்.
சட்டம் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில சட்டம் வந்து எங்களுக்கு நல்லா தீர்ப்பை கொடுத்துருக்கு.
ம்.
கோட்டாட்சியர் அவர் வந்து உத்தரவு கொடுத்துருக்காரு. சொன்ன மாதிரி ஒரு காலி இடங்களை பூரா கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை தாண்டி வந்து இந்த இடத்த வந்து நாளைக்கு வந்து நம்ம வீடுகளையும் எடுத்துருவாங்களோ நம்ம பிள்ளைங்க வச்சது.
ம்.
அப்ப சட்டப்படி அவங்களுக்கு பட்டா அந்த கவர்மெண்ட் சட்டப்படி அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க பட்டாவோட கொடுத்தா கொடுக்கட்டும்.
ம்.
அவங்க அது அவங்களோட பிரச்சனை, சட்டப்படி அவங்க போட்டும்னே. அதுக்காண்டி இருவேறு சமூக இளைஞர்களும் தூண்ட வேணாம்னே. தவறு வார்த்தை அவங்க சொல்ல வேணாம்னே அந்த அக்காங்க.
சரிங்க, சரிங்க. ஆக மொத்தம் வந்து இப்ப தனிப்பட்ட பிரச்சனை, அதாவது இட பிரச்சனைய வந்து சாதி பிரச்சனையா இந்த அக்கா கொண்டு போறாங்க. இந்திராணிங்கிற அக்கா.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதானே அதானே அதானே.
சரிங்க, ஓகேங்க. சரி, நான் அந்த ஆடியோ நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
ம் சரிங்க. ஆ சரிங்கண்ணே சரி.
ஓகேங்க. ஓகே. ரொம்ப வேற ஏதாவதுனா கூப்பிடுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்களா? நீங்க தேவையில்லாம தனிப்பட்ட நபர்கள் பண்ற இதுக்கு வந்து தேவையில்லாம கம்யூனிட்டி பிரச்சனையா மாத்திராதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா?
அண்ணே நான் ம்
அது தேவையில்லாம அவங்களே வேற யாராவது வம்பிழுத்தாங்க அப்படின்னா, நீங்க எந்த வன்முறைக்கும் போகாதீங்க. தயவு செஞ்சு எதா இருந்தாலும் உங்க மேல தவறு இல்லாத அளவுக்கு நடந்துக்கங்க. சரிங்களா? ஏன்னா நாளைக்கு ஒரே ஊருக்குள்ள இருக்க போறீங்க. அ ஒரே முகத்த பார்த்துக்கிறணும்.
ஆமாண்ணே.
சரிங்களா? வர்றேன் போறேன் சண்டை இழுத்துட்டு போயிருவானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அப்ப தனிப்பட்ட விஷயம். சரிங்களா? அதனால வந்து நீங்க ஒரு ஊருக்குள்ள அது சாதியா நிக்காம, சகோதரத்துவமா நில்லுங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரிங்களா?
அண்ணே கண்டிப்பா நான் ஒரு ஐம்பது வருஷமா, ஐம்பது வருஷம் இல்லை, எங்க தாத்தா மூட்டை காலத்துல இருந்து இது ரொம்ப ச- வண்- வண்டி மாட்டு காலத்துல இருந்து அண்ணன் தம்பியா சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அங்காளியா பங்காளியா பழகுனவங்கண்ணே.
ம். ம். ம்.
ஒரு சமய காலங்கள் வந்து ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியுமாண்ணே? சில பேர்களுக்கு தூண்டுனால ஒரு தனி ஒரு அஞ்சு நபர் பிரச்சனையை வந்து அது சாதி பிரச்சனையா கொண்டு வந்து அதை வந்து எப்படி திசை திருப்பலாம், இதை நம்ம எப்படி கைப்பற்றலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க சிந்திக்கிறாங்கண்ணே.
ம். ம். Okay, okay. சரி, அது நடக்காத அளவுக்கு பார்த்துக்குவோம்.
ஆனா நம்
நம்மளும் அது சம்மந்தமான முக்கியமான அண்ணன்மார்கள்ட்ட பேசுவோம். சரிங்களா?
சரிங்கண்ணே.
அதனால அது பெருசு எடுத்த வேணாம். ரெண்டு சமூகமும் இணக்கமா இருக்கிறதுக்கான வேலைய பாருங்க. அதேபோல எதா இருந்தாலும் சட்ட ரீதியா கொண்டு போங்க.
ம்
சரிங்களா? தேவையில்லாம பிரச்சனையா கொண்டு போகாதீங்க.
சரி சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஓகே. ரொம்ப மகிழ்ச்சியா.
ஆ சரிங்க சரி.
அருப்புக்கோட்டை உட்கோட்ட நிர்வாக நடுவர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய செயல்முறை ஆணைகள். அந்த உத்தரவினை பிறப்பிப்பவர் திரு பி வள்ளிக்கண்ணன் அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். கடிதத்துடைய ரைட் சைடில் வந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடிதத்துடைய லெஃப்ட் சைடில் வந்து five twenty two seven by two zero twenty four அப்படின்னு இருக்குது. அதோடைய பொருள் என்னவா இருக்குன்னு பார்த்தோன்னா, சட்டம் மற்றும் ஒழுங்குத்துறை டிபார்ட்மெண்ட் தொடர்பாக, அதாவது விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கீழ் அழகிய நல்லூர் கிராமத்தில் ரேஷன் கடை அமைப்பது தொடர்பாக ரெண்டு சமூகத்துக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழல் நிலவுவது தொடர்பாக அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த நடத்தப்பட்டது. அந் அந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முடிவின் பெயரில் ஒரு உத்தரவு உத்தரவுகள் பிறப்பித்தல் தொடர்பாக இந்த கடிதம். அதாவது எங்கே நடக்குது அப்படின்னா, மல்லாங்கிணறு காவல் நிலையம் காவல் சார்பு ஆய்வாளனுடைய கடிதம். அதாவது டேட் மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கீழ் அழகியநல்லூர் கிராமத்தில் புலா எண் one sixty one by one zero eleven ஃபிஃப்டியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதிலிருந்து ரெண்டு ச சமூகத்தினிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனை ஏற்படுவது தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. காவல்துறை கேட்டுக்கொண்டதின் பேரில் நடத்தப்பட்ட இந்த கூட்டத்தில் வ அருப்புக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அவர் வருவாய் கோட்டாட்சியர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய முன்னிலையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மேற்படி இந்த கூட்டத்தில் என்ன ஆலோசிக்கப்பட்டது அப்படின்றத ஒரு மூன்று உத்தரவுகளாக கீழே பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க. கிராமத்தினுடைய புல எண் one sixty one by one உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக கீழ்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் வந்து மூணு உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மேலே முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றாவது உத்தரவு, கீழ் அழகிய நல்லூர் கிராமம் புல எண் ஒன் சிக்ஸ்டி ஒன் பை ஒன்னில் உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்புகள் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அகற்ற தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென காரியாபட்டி வருவாய் கோட்டாட்சியர் கேட்டுப்பட் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார். மேற்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றும் போது காவல்துறையினர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட ஆய்வாளருக்கு உத்தரவிட் உத்தரவிடப்பட்டுள்ளது. ரெண்டு வந்து கீழ அழகியநல்லூர் கிராமம் புல எண் ஒன் சிக்ஸ்டி ஒன் பை ஒன்றில் நிரந்தர ஆக்கிரமிப்புகளை நில அளவர் மூலம் அளந்து, அதாவது ஆக்கிரமிப்பு இருக்கும் பட்சத்தில் காரியாபட்டி வருவாய் வட்டாட்சியர் முறையான படிவம் படிவம் ஏழு மற்றும் ஆறு உரிய கால அவகாசம் வழங்கி மேற்படி ஆக்கிரமிப்பு அகற்றும் நடவடிக்கைகளை மற்றும் வருகின்ற பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி காரியாபட்டி வருவாய் வட்டாட்சியருக்கு உத்தரவிடப்படுகிறது. மூணாவது என்ன அப்படின்னா, மேற்படி புல எண் ஒன் சிக்ஸ்டி ஒன் பை உள்ள தற்காலிக மற்றும் நிரந்தர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு ரெண்டு தரப்பினரும் எந்தவித இடையூறுகளும் செய்யக்கூடாது என்றும், மேற்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கையின் போது ரெண்டு தரப்பினரும் இடையூறு எதுவும் செய்யக்கூடாது என்று சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் இடையூறு செய்யும் நபர்கள் மீதும் உரிய குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன் மூலம் உத்தரவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. கீழே வந்து உட்கோட்ட நிர்வாக நடுவர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அருப்புக்கோட்டை போட்டு சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் தகவல்களுக்கு மூவேந்தர் மீடியா சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.